Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். வெளிநாட்டிலிருந்து ஒரு பார்சல் ஒன்று இலங்கைக்கு வருகிறது. அதுவும் ஒரு ஈழத்தமிழருடைய பெயர்ல. அந்த பார்சல் கிடைக்க பெற்றதன் பிற்பாடு அந்த நபருக்கு பாரிய பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அது என்ன காரணத்துக்காக என்பது தொடர்பாகவும், அத்துடன் பிரித்தானிய கப்பல் ஒன்றுல வேலை செஞ்ச இரண்டு பெண்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கிறார்கள். அதுல புகலிட கோரிக்கையாளர்கள் நடத்தப்படுற விதம் தொடர்பாக அவர்கள் வந்து ஒரு அதிர்ச்சி ஊற்ற செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டு சம்பவங்கள் தொடர்பாகத்தான் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போறோம். காணொலிக்கு போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்பதான் நீங்க முதல்ல வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். நான் ஏற்கனவே கூறியதன் பிரகாரம் வெளிநாடுகளில் இருந்து பொதுவா ஈழத்தமிழர்களுக்கு அவர்களுடைய புலம்பெயர் உறவுகள் வந்து பொதிகளை அனுப்பி வைக்கிறது வழமை. அதுல வந்து பொதுவா பணத்தை வெளிநாடுகள்ல இருந்து இங்க இருக்கிற புல தமிழர்களுக்கு புலம்பெயர் உறவுகள் பணம் அனுப்புவார்கள். அதோட வந்து தங்களுடைய பெருமதி மிக்க பரிசு பொருட்களையும் அனுப்பி வாரது காலம் காலமா வழமை. முக்கியமா என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, கொழும்பு பிரதான தபால் காரியாலயத்துல கிட்டத்தட்ட பத்து பொதிகளுக்கு கிட்ட அதுல வந்து போதைப் பொருள் அடங்கி இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. முக்கியமா வெள்ளவத்த தெஹிவள போன்ற பகுதிகளில் உள்ள ஈழத்தமிழர்களுடைய பெயர்கள், அதாவது விலாசம் குறிக்கப்பட்டு இந்த பொதிகள் வந்து வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒன்பது மில்லியன் பெறுமதியான இந்த போதைப் பொருள் வந்து கொழும்பு பிரதான தபால் நிலையத்துக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. உடனடியாக செயற்பட்ட அதிகாரிகள் அதை வந்து போலீசார்கிட்ட ஒப்படைச்சிருக்கணும். சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவினர் வந்து அந்த போதைப் பொருளை கைப்பற்றியதோட மேலதிக விசாரணைகளை வந்து மேற்கொண்டிருக்கணும். முக்கியமா இந்த விஷயம் யாரென்றே தெரியாத ஒருவரால வெளிநாட்டில இருந்து இங்க இருக்கிற தமிழர்கிட்ட பெயர்ல வந்து பொதி அனுப்பப்பட்டிருக்குது. இதன் காரணமாக அந்த விஷயத்துல சம்பந்தப்படாத அந்த வீட்டு உரிமையாளர் வந்து இப்பொழுது விசாரணைக்காக அழைக்கப்பட்டு மேலதிக விசாரணைகளை வந்து அவர்கள்ட்ட போலீசார் வந்து மேற்கொ மேற்கொள்ளினம். பொதுவா ஒரு சம்பந்தப்படாத பிரச்சனையில மாட்டியிருக்கிறார் என்றுதான் சொல்லணும். இவ்வாறான சம்பவங்கள் வந்து இடம்பெற்று வருகிறது. அதனால அவதானமாக இருக்கும்படி போலீசார் கூறியிருக்கிறார். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வாறு சில சம்பவங்களை மேற்கொள்ள நாங்க எந்த ஒரு செயற்பாட்டை மேற்கொள்ளலாது. பொதுவா எங்களுடைய விலாசம் தெரிஞ்சா அதற்கு வந்து வெளிநாட்டிலிருந்து ஒரு பொதி வருதுன்னு சொன்னா அதற்கு நாங்கள் என்ன பண்ணலாம் என்றுதான் யோசிக்கணும். ஒன்றுமே பண்ண முடியாது. பொதுவா உங்களுக்கு வேண்டாத அல்லது விரும்ப தகாத யாராவது ஒருவரும் இவ்வாறான செயற்பாட்டை மேற்கொள்ளலாம். உண்மையிலேயே இந்த சம்பவம் எவ்வாறு நடந்திருக்குன்னு சொன்னா, வெளிநாட்டுல இருக்கிற போதைப் பொருள் கும்பல் ஒன்று கொழும்புல இருக்கிற குறித்த தமிழருடைய பெயருக்கு வந்து இந்த போதைப் பொருள் பொதியை வந்து அனுப்பியிருக்கிறார்கள். இதைத்தான் போலீசார் கைப்பற்றி இப்ப மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். முக்கியமா முந்தைய காலத்துல ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அது அண்மை காலத்துல வெளிநாடுகள்லேருந்து புலம்பெயர் உறவுகள் வந்து ஒரு பாசல் ஒரு பொதியை அனுப்பினா சுங்க வரி திணைக்களத்தால என்ன நடக்கும் என்று சொன்னா அதற்குரிய அந்த வரி வந்து அறவிடப்படும். முக்கியமா ஒரு குறித்த பொருள் பத்தாயிரம் ரூபாய் பெறுமதியான பொருள் என்று சொன்னா அதற்கு நூறு வீதமோ இருநூறு வீதமோ என்று வரி அறவிடுவதன் காரணமாக அந்த பத்தாயிரம் ரூபாய் பொருளுக்கு பத்தாயிரமோ இருபதாயிரம், அதை இருநூறு வீதம் சொன்னா இருபதாயிரம் ரூபாவை நாங்க வந்து வரியாக செலுத்தணும். அதன் காரணமாக சில பொருட்களை வந்து தமிழர்கள் வந்து பெற்றுக்கொள்வதே இல்லை, அதை அப்படியே விட்டு விடுவார்கள். ஏன்னு சொன்னா அந்த பொருளை நாங்க வாங்கியும் என்ன செய்யறோம்னு சொல்லி போட்டு அங்கிருந்து பாசல்ல அனுப்பிவிட்ட சில பொருட்களையும் வந்து அப்படியே எடுக்காமல் விடுற சந்தர்ப்பங்களும் அமைஞ்சிருக்கு. ஆனா இந்த சம்பவம் இந்த போதைப் பொருளோட ஒரு சம்பந்தப்பட்ட சம்பவம். போதைப் பொருள் இலங்கையில வச்சிருந்தா அது பாரி அளவு ஒரு குற்றச்செயல். அதன் காரணமாக அந்த போதைப் பொருள் வந்த வீட்டினுடைய நபரும் வந்து இப்ப தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். இது வந்து ஒரு இலங்கையில மிகப்பெரிய குற்றமாக பார்க்கப்படுகிறது என்பது எல்லாருக்குமே தெரியும். அண்மை காலத்துல பல போதைப் பொருட்கள் தொடர்பான ஒழிப்பு நடவடிக்கைகள் போலீசாரால மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த சமயத்துல இவ்வாறான ஒரு வழிமுறையை கண்டறிந்து போதைப் பொருளை கடத்தும் சில கும்பல்கள் செயற்பட்டு வருகின்றன என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க நினைப்பீங்க, எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் இருந்துட்டு எப்பதான் எங்களுக்கு வந்து ஏதாவது பரிசு பொருட்கள் அல்லது ஒரு பார்சலை எங்களுக்கு அனுப்புகிறார்கள், அதற்கும் இப்பொழுது ஆப்பு வைக்கிற விதமா இந்த செய்தி அமைஞ்சிருக்குன்னு நினைப்பீங்க. உண்மையிலேயே இந்த செய்தியை முதல் முதல்ல நான் கேள்விப்படைக்க நினைச்ச விஷயம் அதுதான். பொதுவாக அவர்களுடைய உறவுகள், அதாவது புலம்பெயர் உறவுகள் தங்களுடைய அன்பை வெளிப்படுத்துற விதையில விதத்துல எங்களுக்கு வந்து இடையிடையே சில பார்சல்கள், அதாவது வந்து அவங்களுடைய பரிசுகளை வந்து அனுப்பி வர்றது வழமை. முக்கியமா பரிசுகளையோ அல்லது பிறந்த தினமோ அல்லது திருமண நாள் அன்றோ அந்த பரிசுகளை அனுப்புவார்கள். அதோட வந்து அங்க பாவித்த பொருட்கள் அது சிலவற்றையும் வந்து பொதுவா எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் ஈழத்துக்கு அனுப்பி வைப்பார்கள். ஆனா இந்த செயற்பாட்டின் காரணமாக ஒரு பொதி வந்திருக்கு என்று எனி கேள்விப்பட்டா நாங்க உண்மையிலேயே பயப்பட்டு தான் அந்த பொதியை போய் பெற்றுக்கொள்ளணும் என்ற நிலைமையும் ஏற்பட்டிருக்கு என்று தான் சொல்லணும். இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க, அதை நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா அண்மையில ஒரு பெரிய விஷயமா பேசப்பட்டு வார விஷயம், பிரித்தானியாவில இந்த புகலிட கோடி கோரிக்கையாளர்கள் நடத்தப்படுற விதத்தை பற்றி. இந்த புகலிட கோரிக்கையாளர்கள் வந்து பிரித்தானியாவில ஆடு மாடுகளை போல நடத்தப்படுவதாக அண்மையில வந்து ஒரு தகவல் வெளியாயிருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, பிரித்தானியாவில ஒரு மிதவை படகுல இந்த புகலிட கோரிக்கையாளர்கள் சில பேரை வந்து அங்க அடைச்சு வச்சிருந்திருக்கிறான். அந்த புகலிட கோரிக்கையாளர்களுக்கு வந்து சரியான உணவு கிடைக்கிறதில்ல, அதோட வந்து ஒரு பூஞ்சனம் பிடிச்ச உணவு தான் வழங்கப்படுகிறது. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மிதவை படகுல இடையிடையே தண்ணிகளும் வந்து போகுது.
அதன் காரணமாக தங்களுக்கு கஷ்டமா இருக்கு என்று சொல்லியிருக்கிறோம். அதோட வந்து அங்க மிதவை படகுல போதிய அளவு இடவசதி கிடைக்கிறேல என்று சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா அந்த மிதவை படகுல ஹவுஸ் கீப்பராகவும் அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரிசப்ஷனிஸ்டாகவும் வேலை செஞ்ச இரண்டு பெண்கள் ஊடகங்களுக்கு வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறோம். அந்த கருத்துல அதிர்ச்சியான இந்த சம்பவங்கள் வெளியாக இருக்குது. பொதுவா புகலிட கோரிக்கையாளர்களை பார்வையிடு பார்வையிடுவதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து வந்து போவார்கள். அந்த சமயத்துல அந்த படகில் இருக்கிற சில ரூம்களை மட்டும்தான் அவர்களுக்கு காட்டி அதோட வந்து அந்த சமயத்துல அந்த ரூம்களை வந்து அழ அழகுபடுத்தி அவர்கள் வரும்போது சில ரூம்களை மட்டும் காட்டிட்டு செல்வார்கள். அதோட வந்து ஊடகவியலாளர்கள் வந்து வரும்பொழுதும் இதே நடவடிக்கை தான் மேற்கொள்ளப்படுகிறது. அங்க இருக்கிற புலம்பெயர் மக்கள் வந்து ஒரு ஆடு மாடுகளை போல நடத்தப்படுகிறார்கள் என்று அந்த வேலை செய்த இரு பெண்களும் வந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிச்சிருக்கிறார். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சம்பவம் பல காலமாக நிகழ் நிகழ்ந்து வருகிறது. அந்த மிதவை படகில இருந்த ஒரு நபர் வந்து உயிரிழந்து போகிறார். அதன் காரணமாகத்தான் இந்த செய்தி வந்து ஊடகங்களை வந்து தற்சமயம் வந்து பரவலாக பேசப்பட்டு வருகிறது. முக்கியமா அந்த மிதவை படகுல இருக்கிற ஆட்கள் வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்படுற நிலைமைக்கு செல்வதாகவும் அந்த பெண்கள் கூறியிருக்கிறார்கள். வெளியில இருந்து அந்த மிதவை படகுக்கு குறிப்பிட்ட சில நபர்களை கொண்டு வந்து விடேக்க அவர்கள் வந்து ஒரு நல்ல ஆரோக்கியத்தோட வருகிறார்கள். ஆனா அந்த மிதவை படகுல இருக்கிற சமயத்துல நாங்களும் ருவாண்டாவுக்கு நாடு கடத்தப்பட்டு விடுவோம் என்ற நம்பிக்கையில அவர்கள் வந்து அந்த மனம் வெறுத்து போய் ஒரு உள நெருக்கடிக்கு உட்பட்டு தங்களை தனிமைப்படுத்தி கொண்டு அந்த படகுகள்ல வந்து ஒதுங்கி இருக்கிறதாக வந்து அந்த பெண்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறார். உண்மையிலேயே கேட்க கேட்க சோகமான செய்தி. ஏன்னு சொன்னா புலம்பெயர் உறவுகள் வந்து பிரித்தானியாவுக்கு ஏன் போகிறார்கள், புகலிட கோரிக்கையை கேட்கிறார்கள் சொன்னா அந்த நாட்டுல போய் தாங்கள் குடியேறி நல்ல வண்ணம் வாழலாம் என்பதற்காகத்தான் அங்கு செல்கிறார்கள். ஆனா அவர்களுக்கு வந்து இப்படி ஒரு மிதவை படகில ஒரு ஜெயில் வாழ்க்கை அமைஞ்சிருக்கு என்றதை கேட்க உண்மையிலேயே கவலையா தான் இருக்கு என்று சொல்லணும். அதோட வந்து அவர்களுக்கான அடிப்படை வசதிகளும் அங்க சரியா கிடைக்கல என்று கருத்துக்கள் தெரிவிச்சிருக்கிறோம். அதோட அந்த இரண்டு பெண்களும் கூறும்போது அந்த மிதவை படகுல இன்னும் சில புகலிட கோரிக்கையாளர்களை அந்த மிதவை படகுல கொண்டு வந்து விடுறதுக்கான செயற்பாடுகளும் அண்மையில வந்து நடைபெற்று கொண்டிருப்பதாக அந்த பெண்கள் தெரிவிச்சிருக்கிறார்கள். சில சமயங்கள்ல அங்கே இருக்கிற புகலிட கோரிக்கையாளர்களுடைய அந்த உணவு பற்றாக்குறை, அதோட வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டதன் பிரகாரம் பூஞ்சை பிடித்த உணவுகளும் வந்து அங்க வழங்கப்படுவதாகவும் கருத்துக்கள் வெளியாக இருக்குது. படகில இரு இருக்கிறவர்கள் வந்து எப்ப வேண்டுமென்றாலும் வந்து ருவாண்டாவுக்கு நாடு கடத்தப்படலாம் என்பது யாவரும் அறிந்த விடயம். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா அண்மை காலத்துல இந்த பிரித்தானியாவில் இருக்கிற அந்த புகலிட கோரிக்கையாளர்கள் மீது கட்டுப்பாடுகள் மிக கடுமையானதாக மேற்கொள்ளப்படுகிறது என்பது எல்லாருக்குமே தெரியும். அண்மையில வந்து அதற்கு எதிராகவும் அந்த நாட்டுல சில ஆர்ப்பாட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டதும் நீங்கள் அறிந்ததே. உண்மையிலேயே சில உறவுகள் கருத்துக்களை தெரிவிக்கும் போது என்ன சொல்லியிருக்கிறார்கள்னு சொன்னா பிரித்தானியா போன்ற ஐரோப்பிய நாடுகள்ல வந்து பொதுவா போனா எல்லாருடைய நிலைமையும் இப்படித்தான் அமையும், அதற்கு நாங்கள் தான் முதலே ஒரு ஏற்பாட்டோட அங்க வரணும் என்று சில கருத்துக்களையும் தெரிவிச்சிருக்கிறார்கள். முக்கியமா சிலருடைய வாழ்க்கை வந்து இவ்வாறு மிதவை படகிலையும் சிறைச்சாலைகளிலும் கழியுது என்று நினைக்க உண்மையிலேயே கவலையா தான் இருக்குது. உண்மையிலேயே இந்த காணொலியை நீங்க ஒரு புலம்பெயர் நாடுகள்ல இருந்து பார்த்து கொண்டிருந்தா மறக்காம உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்றேன். உண்மையிலேயே ஒரு வெளிநாட்டு வாழ்க்கை என்றது ஒரு நல்ல வாழ்க்கையா அமையும் என்று சில பேர் நினைச்சு தான் எல்லாரும் வெளிநாட்டுக்கு போவார்கள். ஆனா சிலருடைய வாழ்க்கை இவ்வாறு அமைந்து விடுகிறத நினைக்க ஒரு சோகமான விஷயமா தான் காணப்படுகிறது. இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதை நான் பார்த்து தெரிஞ்சுக்கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டு வந்தா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.